Flash Theatre TV நேயர்களுக்கு அன்பு வணக்கங்கள். அருண் தயாரிப்பில், கோவை ரமேஷ் விஷுவல் தயாரிப்பில் திரிகுன், ஸ்ரீஜிதா கோஷ், இனியா, சுந்தரா டிராவல்ஸ் ராதா, ரவி மரியா, தம்பி ராமையா, சத்யன், ஜாவா சுந்தரேசன், மதன் பாபு, சுனில் மற்றும் தெலுங்கு நடிகர் ஆலி ரகுபாபு நடித்து வெளிவந்திருக்கும் கிளாமரான படம் ஸ்வீட்டி நாட்டி கிரேசி. ராஜசேகர் ஜி கதை, திரைக்கதை, வசனம் எழுதி இயக்கியிருக்கிறார். அருணகிரியின் இசையும் விஜயஸ்ரீயின் ஒளிப்பதிவும் நச்சுன்னு இருக்கு. காலேஜ் ஹாஸ்டல் வார்டனாக இருப்பவர் ரவி மரியா. ஒரு நாள் இரவில் ஹாஸ்டல் மொட்டை மாடியில் மாணவர்கள் கும்பல் கும்பலாக உட்கார்ந்து மது அருந்துகின்றனர். அந்த இரவு நேரத்தில் ஒரு அறையில் ஹீரோ சிவா திரிகுன் தூக்கு மாட்டி தற்கொலை செய்து கொள்ளப் போகிறான். அதை பார்த்துவிட்டு அவனை காப்பாற்றும் மாணவர்கள் மற்றும் வார்டன் ரவி மரியாவிடமும் தனது ஃப்ளாஷ்பேக் கதையை சொல்ல ஆரம்பிக்கிறான் ஹீரோ. அந்த ஃப்ளாஷ்பேக் ரொம்பவும் கிளுகிளுப்பானது. ஹீரோ சிவா, ஹீரோயின் அனிதா காதலிக்கிறார்கள். அவளிடம் ஃப்ரெண்ட்ஸ் டேட்டிங் போய் என்ஜாய் பண்ண சொல்ல அவளும் அவனை டேட்டிங்கிற்கு அழைக்கிறாள். டேட்டிங்கிற்கு செல்லும் அவர்கள் விஷயம் முடிந்ததும் இவன் முக்காடு போட்டு ஓவென்று அழுகிறான். காதலி காரணம் கேட்கும்போது உனக்கு முன்பே டியூஷன் மிஸ் உடன் தப்பு பண்ணியதாக சொல்கிறான் சிவா. அதில் கோபம், பிரிவு, பிறகு மீண்டும் சேர்கிறார்கள். இன்னொரு முறை டேட்டிங் போகிறார்கள். அப்போதும் மேட்டர் முடிந்ததும் அழுகிறான். அவனிடம் இப்போ என்ன ஆச்சு என்று காரணம் கேட்கிறாள் அனிதா. அதற்கு காரணம் சொல்லும் சிவா இன்னொரு முறை ஆன்டி ஒருவருடன் டேட்டிங்கில் இருந்ததை சொல்கிறான். மீண்டும் பிரேக்கப். ஆனால் அனிதாவின் தோழி எடுத்து சொன்னதால் தப்பு பண்ணாலும் ஓப்பனாக சொல்லிவிட்டு நல்லவன் சிவாவை கல்யாணம் செய்து கொண்டு அவனை நல்வழிப்படுத்த முயற்சி செய்கிறாள் ஹீரோயின் அனிதா. சிவாவை ரிஜிஸ்டர் மேரேஜ் செய்யும் அனிதா தனது வசதியான குடும்பம் இருக்கும் கோத்தகிரிக்கு சென்று அங்கே தனது குடும்பத்தினருக்கு சிவாவை அறிமுகம் செய்கிறாள். அங்கு சென்றதும் சிவாவுக்கு மிகப்பெரிய ஷாக். மீதி கதையை தியேட்டரில் பார்த்துக்குங்க அப்படின்னு சொல்ல எனக்கு மனசு வரவில்லை. சிவா கல்யாணத்துக்கு முன்பு டேட்டிங் போய் தப்பு பண்ண டியூஷன் மிஸ் தான் அனிதாவின் அக்கா, அவரது கணவர் சத்யன். இன்னொரு முறை தப்பு பண்ண ஆன்டி தான் அனிதாவின் அம்மா, அவரது கணவர் தம்பி ராமையா. இருவருமே டம்மி பீஸ்கள். இதனால் சீரியஸ் ஆகி கண் கலங்க வைத்துவிடவில்லை படம். அதற்கு பிறகான ஸ்க்ரீன் பிளே படம் எண்டு வரை ஃபன் தான். அதுவும் எப்படி விதவிதமான அரைகுறை உடைகள், எடுத்ததற்கெல்லாம் டபுள் மீனிங் டைலாக்ஸ், இப்படி செய்து இருட்டு அறையில் முரட்டுக்குத்து பாணியில் இன்னொரு படம் இன்னொரு இயக்குனர் வந்துவிட்டார் என்று சொல்ல வைக்கிறது படம். செக்ஸ் ஒன்றே மூலாதாரமாகவும் மதிக்கக்கூடிய உறவுகளை செக்ஸ் என்ற பெயரில் சிறுமைப்படுத்தியும் செய்திருக்கும் படம் இது. இதற்கு ரசிகர்கள் நிறைய இருப்பார்கள் என்று நினைத்து இந்த படத்தை பண்ணியிருக்கிறார்கள். இதையும் சிலர் ரசிக்கிறார்களே என்றுதான் நமது மனம் நோகிறது. நன்றி, வணக்கம்.
எல்லாருக்கும் வணக்கம். நான் தான் மனஸ்வி. Flash Theatre டிவிக்கு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் அந்த பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிடுங்க. அப்போ தான் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன்ஸ்லாம் வரும். Thank you all, bye bye.